வங்கியில் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேலான ரொக்க பரிவர்த்தனைக்கு அபராதம் விதிக்கும் மத்திய அரசு வெளிப்படைத்தன்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என வங்கி ஊழியர்களின் சங்கம் கேட்டுக் கொண்டுள்ளது.
கருப்பு பண ஒழிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் ரொக்க பரிவர்த்தனைக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது. ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு மேல் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் பண பரிவர்த்தனை செய்யும் பட்சத்தில் அதே அளவு தொகை அபராதமாக விதிக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளது. மத்திய அரசின் இந்த முடிவை வரவேற்பதாக தெரிவித்த வங்கி ஊழியர் சங்கத்தினர், வங்கிகளின் உள்கட்டமைப்பை மேம்படுத்தாமல் கருப்பு பண ஒழிப்பு நடவடிக்கையை மேற்கொள்வதால் பணிச்சுமை அதிகரித்துள்ளதாக தெரிவித்தனர்.
மத்திய பட்ஜெட்டில் நிதியமைச்சர் அவர்கள் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் யாரும் ரொக்கமாக ஒரு பண பரிவர்த்தனை மூலமாக எதையும் செய்யக்கூடாது என்று அறிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து நேற்றைக்கு வருவாய்த்துறை செயலாளர் அவர்கள் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் யாராவது மூன்று லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு பொருளை வழங்கினால் அவருக்கு நூறு சதவீதம் எந்த தொகை வாங்குகிறாரோ அந்த அளவிற்கு அபராதம் என்று சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு இந்த மாதிரியான அதிக அளவிலான பண பரிவர்த்தனைகள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் வருவது என்பது ஒரு நல்ல விஷயமாக தான் பார்க்குறோம்.
வங்கியில் போதிய ஊழியர்கள் நியமிக்கப்படாத நிலையில் எண்பத்தோரு லட்சத்து ஐநூற்று ஆறு கோடி ரூபாய் வருமான வரி வசூலிக்கப்படாமல் உள்ளதாகவும் கருப்பு பண ஒழிப்பில் மத்திய அரசு வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.